Tamil Oli சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். கொழும்பு வாழ் மக்களுக்கு போலீஸ் திணைக்களம் விடுத்துள்ள விசேட அறிவித்தல். தளர்த்தப்படும் இறக்குமதி தடைகள், அமைச்சர் வெளியிட்ட புதிய தகவல். எரிபொருள் விலையில் இன்று நள்ளிரவு முதல் மாற்றம். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் துப்பாக்கிச் சூடு. கொழும்பிலிருந்து யாழில் உள்ள நண்பனின் வீட்டுக்கு வந்தவர் உயிரிழப்பு. மட்டக்களப்பில் போதைப் பொருட்களுடன் சிக்கிய இருவர் கைது. கோவிட் தடுப்பூசி ஏற்றியவர்களுக்கு வெளியான அதிர்ச்சி தகவல். வெளிநாடொன்றை நோக்கி படையெடுக்கும் இலங்கை யுவதிகள். திருகோணமலையில் பௌத்த பிக்குவால் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ள விவசாய காணிகள். கொழும்பு மாநகர எல்லைக்குட்பட்ட பகுதிகளில் வீதி விளக்குகளுக்கு அருகில் வந்து யாசகம் கேட்பவர்களுக்கு பணம் வழங்க வேண்டாம் என போலீஸ் திணைக்களம் மக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளது. நாற்பத்தைந்து போலீஸ் பிரிவுகள் மற்றும் அறுநூற்றி ஏழு போலீஸ் நிலையங்களைச் சேர்ந்த உத்தியோகத்தர்களுக்கு வாகன போக்குவரத்திற்கு இடையூறு விளைவிக்கும் யாசகர்களை அகற்றுமாறு வெளியிடப்பட்ட சுற்றறிக்கையினூடாக இந்த விடயம் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் குறித்த சுற்றறிக்கையை மீறிய ஒன் தொன்னூற்றி நான்கு ஜாசகர்கள் கடந்த வாரம் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டனர். இருப்பினும் தற்போதைய நிலைமைகளால் அவர்களை நீண்ட காலத்திற்கு காவலில் வைக்க வசதிகள் இல்லாததால் அவர்கள் பிணையில் அனுமதிக்கப்பட்டனர். இந்நிலையில் கொழும்பு மாநகர சபைக்குள் அண்ணளவாக நூற்றி எண்பது போக்குவரத்து விளக்குகள் உள்ளன. அவற்றில் சிவப்பு விளக்குகளை பயன்படுத்தி வீதிகளுக்குள் நுழைந்து பலர் ஜாசகம் செய்து வருகின்றனர். யாசகம் செய்வோரை அகற்றுதல், புனர்வாழ்வளித்தல், கைது செய்தல் போன்றவற்றுக்கு போலீஸ் திணைக்களத்திற்கு நடைமுறைகள் இல்லை. எனவே கொழும்பு மாநகர் எல்லைக்குள் வீதி விளக்குகளில் யாசகம் செய்வோருக்கு உதவுவதை தவிர்க்கும் வகையில் போலீசாரின் மும்மொழிகளில் காணொலி அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இரண்டாயிரம் பொருட்களுக்கான இறக்குமதிகள் தளர்த்தப்பட்டு வருவதாகவும் வாகன இறக்குமதி மாத்திரம் கட்டுப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியாமலப்பிட்டிய தெரிவித்துள்ளார். நாட்டில் கடுமையான பொருளாதார நெருக்கடி நிலை ஏற்பட்ட போது இரண்டாயிரம் பொருட்களுக்கு இறக்குமதி கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்போது அவை தளர்த்தப்பட்டு வருவதாக அவர் கூறியுள்ளார். தொடர்ந்தும் அமைச்சர் ரஞ்சித் சியாமலப்பிட்டிய தெரிவிக்கையில், நாட்டில் டாலர் பற்றாக்குறை ஏற்பட்டதன் காரணமாக எந்த பொருளை இறக்குமதி செய்வது என்பது தொடர்பான ஒரு முன்னுரிமை வழங்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. இப்படி பார்க்கும்போது வாகனம் என்பது இறுதி தெளிவாகவே காணப்பட்டது.
இந்த நிலையில் நெருக்கடியின் போது கிட்டத்தட்ட இரண்டாயிரம் பொருட்களுக்கு இறக்குமதி கட்டுப்பாடுகளை விதித்தோம். ஆனால் தற்போது தளர்த்தப்பட்டு வருகின்றன. இன்னும் வாகன இறக்குமதி மட்டும் கட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. தேவைக்கேற்ப தற்போது அதனை தளர்த்துவதற்கு நடவடிக்கை எடுத்திருக்கின்றோம். அதன் அடிப்படையிலே அண்மையில் சுற்றுலாத்துறைக்கு ஆயிரம் வாகனங்கள் இறக்குமதி செய்ய நடவடிக்கை எடுத்தோம். அது மாத்திரமன்றி இலங்கைக்கான வாகன தேவை தொடர்பாக ஆராய்வதற்காக ஒரு குழு நியமிக்கப்பட்டுள்ளது என தெரிவித்துள்ளார். நாட்டில் எரிபொருளின் விலையில் இன்று நள்ளிரவு முதல் மாற்றம் செய்யப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. மாதாந்த எரிபொருள் விலை திருத்தத்திற்கு அமைய இந்த திருத்தம் மேற்கொள்ளப்படலாம். மேலும் இதன் போது எரிபொருளின் விலை குறைக்கப்படலாம் என்று எதிர்வு கூறப்பட்டுள்ளது. கடந்த மாதமளவில் அமெரிக்க டாலருக்கு நிகரான இலங்கை ரூபாவின் பெறுமதியில் பாரிய உயர்வு பதிவாகியிருந்த நிலையில் அதனை அடிப்படையாக கொண்டு எரிபொருளின் விலை குறைக்கப்பட்டது. இந்த நிலையில் ரூபாவின் பெறுமதி மேலும் வலுவடைந்து வரும் நிலையில் இந்த மாதமும் எரிபொருளின் விலையில் மக்களுக்கு சாதகமான திருத்தம் மேற்கொள்ளப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. எனினும் உலக சந்தையில் எரிபொருளின் விலையில் ஏற்படும் மாற்றங்களையும் கருத்தில் கொண்டு இந்த விலை திருத்தம் அறிவிக்கப்படும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. கட்டுநாயக்க பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் கடமையில் ஈடுபட்டிருந்த இலங்கை விமானப்படையின் விமானப்படை வீரர் ஒருவரின் துப்பாக்கியொன்று செயற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த சம்பவம் இன்று காலை பத்து இருபத்தைந்து மணியளவில் இடம்பெற்றுள்ளதாக கூறப்படுகிறது. சம்பவத்தில் விமானப்படை வீரரின் கையில் இருந்த டி பிப்டி சிக்ஸ் ரக துப்பாக்கியே தவறுதலாக செயற்பட்டுள்ளதாகவும் இதனால் அவருக்கும் எவ்வித பாதிப்பும் ஏற்படவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் துப்பாக்கி செயற்பட்டதனால் விமான நிலைய முனையமொன்றின் உட்கூரையில் சிறிய சேதமும் ஏற்பட்டுள்ளது. கட்டுநாயக்க விமான நிலையத்தின் விசேட விருந்தினர் பகுதியான விஐபி லாஞ்ச் கோல்டு ரவுட் முனைய பகுதியிலே சம்பவம் இடம்பெற்றுள்ளது. உலகின் முன்னணி வர்த்தகர்கள் மற்றும் பணம் செலுத்தி வசதிகளை பெறும் நபர்கள் இந்த முனையத்தினூடாக பயணங்களை மேற்கொள்வதாக தெரிவிக்கப்படுகிறது. கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணம் வந்த நபர் ஒருவர் காங்கேசன்துறை நடேஸ்வரா கல்லூரிக்கு அருகாமையில் உள்ள நண்பனின் வீட்டில் மயங்கி விழுந்து உயிரிழந்துள்ளார். இச்சம்பவத்தில் கொழும்பு கொட்டேனா பகுதியைச் சேர்ந்த அறுபத்தைந்து வயதான கிறிஸ்தோபர் சுரேந்திரன் வில்சன் என்பவரே உயிரிழந்துள்ளார். உயிரிழந்த நபரின் நண்பர் வெளிநாட்டில் வசித்து வரும் நிலையில் அவரின் வீடு காங்கேசன்துறை நடேஸ்வரா கல்லூரிக்கு அருகாமையில் உள்ளது. குறித்த வீட்டில் வேலை செய்வதற்காக உயிரிழந்த நபரும் அவரது நண்பரும் கொழும்பிலிருந்து வருகை தந்திருந்தனர். இதன்போது குறித்த நபர் திடீரென மயங்கி விழுந்து உயிரிழந்துள்ளார். உயிரிழந்த நபரின் சடலம் உடற்கூற்று பரிசோதனைகளுக்காக யாழ் போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளையும் நடத்தி வருகின்றனர்.
மட்டக்களப்பு காத்தான்குடி பிரதேசத்தில் பதினான்காயிரத்து ஐநூற்றி எழுபது மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருட்களுடன் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக காத்தான்குடி காவல் நிலைய பொறுப்பதிகாரி ஜி கஜநாயக்கா தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு மாவட்ட குற்ற விசாரணை பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலை அடுத்து இன்று அதிகாலை ஐந்து மணியளவில் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். காத்தான்குடி பிரதேசத்தில் மோட்டார் சைக்கிளின் கீழ்ப்பகுதியில் மறைத்து வைத்த மேற்படி ஐஸ் போதைப் பொருள் எடுத்து வரப்பட்ட நிலையில் குறித்த நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதன்போது காத்தான்குடி மையவாடி வீதி மற்றும் காத்தான்குடி ஆறாம் குறிச்சி பிரதேசங்களைச் சேர்ந்த நபர்களே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். கோவிஷீல்டு தடுப்பூசி பக்க விளைவுகளை ஏற்படுத்தக்கூடும் என அஸ்ட்ராசெனேகா தடுப்பூசி நிறுவனம் முதன்முறையாக நீதிமன்றத்தில் ஒப்புக்கொண்டுள்ளது. இந்த தடுப்பூசியானது பல்வேறு வழக்குகளில் உயிரிழப்புகள் மற்றும் உடல் உபாதைகளை ஏற்படுத்தியுள்ளதாக வழக்கறிஞர்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் இது சிலருக்கு குருதி உறைவு நோயை ஏற்படுத்தியுள்ளதோடு குருதி கலங்களின் எண்ணிக்கையை குறைத்துள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. அதேவேளை அஸ்ட்ராசெனேகா தடுப்பூசி பல்வேறு குறைபாடுகளை கொண்டுள்ளதோடு அதன் செயற்திறன் மிகவும் அதிகமாக்கி காட்டப்பட்டுள்ளதாக வழக்கறிஞர்கள் தெரிவித்துள்ளனர். அஸ்ட்ராசெனேகா தடுப்பூசி நிறுவனத்துக்கு எதிராக ஐம்பத்தி ஒரு வழக்குகள் பிரித்தானிய உயர் நீதிமன்றத்தால் தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாகவும் நூறு மில்லியன் யூரோ பெறுமதியான நஷ்ட ஈடு கோரப்பட்டுள்ளதாகவும் அறிய முடிகிறது. நோயாளிகளின் பாதுகாப்பு எங்களின் முன்னுரிமை எனவும் அனைத்து மருந்துகளின் பாதுகாப்பான பயன்பாட்டை உறுதி செய்ய எங்கள் அதிகாரிகள் முயற்சிக்கின்றனர் எனவும் அவர்கள் அடிக்கோடிட்டு காட்டியுள்ளனர். குறித்த நிறுவனம் கோவிஷீல்டு தடுப்பூசியை ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் உருவாக்கியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் முதல் நான்கு மாதங்களில் மாத்திரம் இரண்டாயிரத்துக்கும் அதிகமான இலங்கையர்கள் வேலைகளுக்காக கொரிய நாட்டுக்கு சென்றுள்ளதாக இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது. இதன்படி இரண்டாயிரத்தி அறுபத்தி நான்கு பேர் வேலைகளுக்காக தென்கொரிய நாட்டுக்கு புறப்பட்டுள்ளனர் என்று அந்த நிறுவனம் தெரிவித்துள்ளது. இதேவேளை உற்பத்தி துறை தொடர்பான வேலைகளுக்கு ஆயிரத்தி எழுநூற்றி எட்டு பேர் வெளியேறியுள்ளனர். மீன்பிடி தொழிலுக்கு முன்னூற்றி ஐம்பத்தி ஒரு பேர் மட்டுமே சென்றுள்ளனர். கட்டுமான துறைக்காக ஐந்து பேர் தென்கொரியாவுக்கும் சென்றுள்ளனர். இவர்களில் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி இரண்டு பேர் முதல் தடவையாக தென்கொரியாவில் வேலைக்காக சென்றுள்ளார். இதேவேளை நாற்பத்தி ஒரு யுவதிகளும் கடந்த மாதங்களில் தென்கொரியாவில் வேலைக்காக சென்றுள்ளதாக இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் மேலும் தெரிவித்துள்ளது. திருகோணமலை குச்சவெளி திரியாய் கிராம சேவகர் பிரிவுக்குட்பட்ட ஆத்திக்காட்டு வெளி பகுதியில் உள்ள தமிழ் மக்களின் பாரம்பரிய விவசாய காணிகளில் பௌத்த பிக்கு ஒருவர் விவசாயம் மேற்கொண்டு வருவதாகவும் இதனால் தமது வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவற்றை தமது வாழ்வாதாரத்திற்காக மீட்டு தருமாறு விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். ஆத்திக்காடு பகுதியிலுள்ள எண்பத்தி எட்டு ஏக்கர் காணி பானாமுறை திலகவங்ச நாயக்கத்தேரர் என்ற பௌத்த பிக்கு ஒருவரின் பெயரில் தற்காலிக டாப்பு பதிவு மேற்கொள்ளப்பட்டு கிட்டத்தட்ட மூன்று வருடங்களாக சிறுபோக நெற்செய்கை மேற்கொள்ளப்பட்டு வருவதாக மக்கள் தெரிவித்துள்ளனர். இதற்காக அரசாங்கத்திடமிருந்து இருபது சிங்கள மக்களின் பெயரில் மானிய பசலை பெற்று வருவதாகவும் விவசாயிகள் குற்றம் சுமத்தியுள்ளனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டுக்கு முன்னர் பல வருட காலமாக பரம்பரை பரம்பரையாக குறித்த காணிகளில் குச்சவெளி மக்கள் விவசாயத்தில் ஈடுபட்டு வந்ததாகவும் யுத்த நிலைமையின் காரணமாக இடம்பெயர்ந்து சென்று மீண்டும் திரும்பும் போது குறித்த காணியிலிருந்து உறுதி மற்றும் பெமிட் காணிகள் அடங்கலாக பெருமளவான விவசாய காணிகள் வன வள பாதுகாப்பு திணைக்களத்தினால் கையகப்படுத்தப்பட்டிருந்ததாகவும் விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். இந்நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு காலப்பகுதியில் எண்பத்தி எட்டு ஏக்கர் மற்றும் அதற்கு மேற்பட்ட காணிகள் அப்பகுதியில் உள்ள சப்தநாக பப்பத வன செனசுன விகாரைக்குரியது என குறிப்பிட்டு ஆக்கிரமிக்கப்பட்டு புத்த பிக்கு ஒருவரின் தலைமையின் கீழ் விவசாயம் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் கூறியுள்ளனர். இதன்படி இக்காணிக்குள் மக்களுடைய உறுதி காணிகளும் உள்ளடங்குவதாக பிரதேச செயலகத்தினால் சட்டமா அதிபரிடம் ஆலோசனை கோரி கடிதம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.